திடீரென ரஜினியை சந்தித்த கமல்ஹாசன், காரணம் இதுதானா? தமிழ் திரையுலகில் முன்னணி நட்சத்திரங்களாக வலம் வருபவர்களில் ரஜினிகாந்த், கமல்ஹாசன். கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக பயணித்து வரும் இவர்களின் நட்பை பற்றி சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என சினிமாவில் உள்ள அனைத்து விஷயங்களிலும் சாதனை படைத்த கமல்ஹாசன் கடந்த 2018ஆம் ஆண்டு அரசியலில் களமிறக்கியிருக்கிறார். 2021இல் தமிழ் தேர்தலில் போட்டியிட்டார். ஆனால் அவர் எதிர்பார்த்தது போல் அந்த தேர்தலில் அவருக்கு சாதகமாக அமையவில்லை. இதன் பின் திமுகவுடன் கூட்டணி அமைத்த கமல்ஹாசனுக்கு தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி கிடைத்துள்ளது. இதற்காக திரையுலக நட்சத்திரங்களும் அரசியல்வாதிகளும் பலரும் தங்களது வாழ்த்துக்களை கமல்ஹாசனுக்கு தெரிவித்து வந்தனர். இந்த மகிழ்ச்சியை தனது நீண்ட நாள் நண்பரும் சூப்பர் ஸ்டாருமான ரஜினிகாந்துடன் பகிர்ந்து கொள்ள அவரது வீட்டிற்கு சென்றுள்ளார் கமலஹாசன். அங்கு எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை தனது எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டு, என்னுடைய புதிய பயணத்தை என் நண்பர் ரஜினியுடன் பகிர்ந்து கொண்டேன், நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று பதிவு செய்துள்ளார். இதோ புகைப்படம் உங்களுக்காக. இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.